Pandian Store serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜீவ் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ராஜீவ் வந்து டிராவல்ஸில் உட்காந்து இவங்க இவங்க இந்த டைமுக்கு வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் மேனேஜ் பண்ணுறாங்க. கதிர் வந்து ராஜு போட்டுட்டு இருக்க ட்ரெஸ்ஸை பார்க்குறாங்க. அடிக்கடி ராஜி அதவே போடுறதுனால இப்போ கதிர் வந்து முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த விஷயத்த வந்து ராஜி கிட்ட சொல்றது கிடையாது, ஷாப்பிங் கூட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு கதிர் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் நம்ம ராஜிக்கு வந்து தெரியறதே கிடையாது. உடனே நம்ம ராஜி கிட்ட வந்து கதிர் நீ வா நம்ம போகலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூப்பிடுறாங்க. உடனே ராஜி எங்க கூப்பிடுறீங்க, நீங்க பாட்டுக்கு எங்க கூப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. மாமா வந்து இங்க பாரு டிராவல்ஸை பார்த்துக்க வந்துட்டாரு, வா போகலான்னு சொல்லி கூப்பிட்டதும் சரின்னு சொல்லிட்டு இப்ப ராஜி வந்து கிளம்பி போறாங்க. ஆனா ராஜிக்கு என்ன விஷயம்ன்றது எனக்கு ராஜிக்கு வந்து தெரியறது கிடையாது. சரி எங்க தான் கூட்டிட்டு போறீங்க சொல்லாத சொல்லுங்களேன்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன் எங்கன்னு சொன்னாதான் வருவியா, ஏன் இல்லைன்னா வரமாட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்புறம் என்ன வான்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. நேரா ஷாப்பிங் கூட்டிட்டு போறாங்க. இங்க எதுக்காக வந்திருக்கோம்? ஆஹ் ஒன்றும் இல்லை, அம்மா புடலங்கா கேட்டாங்க, அதை வாங்க அதை வாங்கிட்டு போகலாம் தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு கிண்டல் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பின்ன நான் கூப்பிடுறேன்னா வரத்தை விட்டுட்டு எதுக்கு என்ன ஏதுன்னு கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்காதுன்னு சொன்னதும் உடனே போயிட்டு இவங்களுக்கு குர்த்தி எடுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க ராஜு. எனக்காக ட்ரெஸ் எடுக்க தான் நீ கூப்பிட்டியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா உனக்காக தான், வேற யாருக்காகன்னு சொல்லிட்டு கிண்டல் எல்லாமே பண்ணிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா வந்து இருக்காங்க. இப்போ வந்து ட்ரெஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க. இப்போ ஹோட்டலுக்கு போறாங்க. ஹோட்டலுக்கு போனதும் அத்தை சமைச்சு ரெடியா இருப்பாங்க. இந்த டைம்ல வந்து சாப்பிட்றது சரியில்லை, நான் அத்தைக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்றேன்னு சொல்லிட்டு அத்தைக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு கால் பண்றாங்க. சொல்லுமான்னு சொன்னதும் அத்தை நாங்கள் ஷாப்பிங் வந்தோம், அப்படியே ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், நீங்க சாப்பாடு ரெடி பண்ணிட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க பாருமா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னதும் உடனே இந்த விஷயத்தை சுகன்யா கேட்டுட்டு ஏன் அத்தாச்சி அவங்க ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போயிருக்காங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம்மான்னு சொன்னதும் உடனே மயிலு இந்த விஷயம் எல்லாம் தப்பு இல்லையா, வீட்டில் யார்கிட்டையும் யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே ரூல்ஸ் இருக்கு, சொல்லாம இவங்க பாட்டுக்கு போயிருக்காங்களேன்றாங்க. உன் மாமா கிட்ட நான் பேசிக்கிறேன், உனக்கு என்னம்மான்னு சொல்றாங்க. உடனே அங்கிருந்து கோமதி கிளம்பி போனதும் இந்த வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ரூல்ஸு, நான் தெரியாம இப்ப பார்க்க தியேட்டர் கூட்டிட்டு போயிட்டேன், அவ்வளோதான் என்ன நடந்தது தெரியுமான்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. சரி இப்ப கதிரோட பணத்தை என்ன பண்ணுவாங்க, இந்த வீட்டுல சரவணனோட பணம் போதும், அவங்கவுங்க பணம் அவங்கவுங்களுக்கு தான் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க மயில. இந்த விஷயம் மட்டும் பாண்டியனுக்கு தெரிஞ்சா பாண்டியன் என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.